சாப்பிட்டியாப்பா அரவிந்த்?
ஆ சாப்பிட்டாச்சு மாமா. நீங்கள்?
எனக்கும் ஆச்சுப்பா. அப்புறம் அம்மா அப்பாலாம் எப்படிப்பா இருக்காங்க? அம்மா இன்னும் கோவமா தான் இருக்காளா இல்ல பரவாயில்லையா?
என்ன மாமா நீங்கள், அம்மா பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? இப்போ பரவாயில்ல மாமா, முன்னாடி அளவு அவ்வளோ கோவம் இல்லை. அதனால தான் அர்ஜுன் கல்யாணத்துக்கும் வந்தாங்க, இல்லைன்னா கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்களா?
ஆனாப்பா உங்க அம்மா நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னா தெரியுமா? என் பையனுக்கு உங்க ஊர்லயே இன்ஸ்பெக்டரா போஸ்டிங் வந்திருக்கு, அவனை முடிஞ்சா உங்க வீட்டுல பாத்துக்க சம்மதம்னா பாத்துக்கோங்க, இல்லைன்னா பக்கத்துல ஏதாச்சும் வீடு எடுத்து கொடுங்க, அவனே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்துப்பான், என் பையனால எல்லாமே தனியாவே இருக்க முடியும் அப்படின்லாம் பேசுறாப்பா. நீ எங்க வீட்டு புள்ளப்பா, உன்னை கூட எங்களால பாத்துக்க முடியாதா என்ன?
அதெல்லாம் விடுங்க மாமா. சரி மாமா, என்ன மாமா அர்ஜுனே நான் வந்ததுலேருந்து பார்க்கல, எங்கே இருக்கான்?
இன்னும் அர்ஜுன் ஆஃபீஸ்லேருந்தே வரலப்பா. அனு கிட்ட கூட கேட்டேன், அர்ஜுன் ஏதோ வேலை விஷயமா மீட்டிங் ஏதோ இருக்காமா, அது இன்னைக்கு முடிய லேட் ஆகும் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாப்பா. அதனால கண்டிப்பா அவன் வர இன்னும் லேட் ஆகும் போல, இன்னும் வீட்டுக்கு வரலப்பா.
அப்படியா மாமா, சரி சரி.
அடடே வாப்பா அர்ஜுன், இப்பதான்ப்பா உன்னை பத்தி பேசிட்டே இருந்தோம். என்னப்பா இவ்வளோ லேட்டு?
ஒன்றும் இல்லை, நான் மீட்டிங் முடிய லேட் ஆயிடுச்சு. என்னன்னா நம்ம வீட்டுக்கு புதுசாக ஆள்லாம் வந்திருக்கு. சாருக்கு இங்கே வரலாம் டைம் இருக்கானா? ரொம்ப பிஸியான ஆளாச்சே. டே அர்ஜுன், போதுண்டா என்ன ஓட்டுனது, நீ நல்லா ஓட்டுறன்னு தெரியுது. தப்பு தான்ப்பா சாமி உன் கல்யாணத்துக்கு வராம இருந்தது, அதுக்காக இப்படியாடா? பின்ன என்னப்பா பண்றது, உங்களை தான் கையில பிடிக்க முடியறதில்ல. நீங்க தான் ரொம்ப பிஸியாச்சே, உங்களுக்கு தான் வேலை அதிகமா இருக்கு, இங்கேயும் அங்கேயும் உங்களால வரவே முடியாது. டேய் போதும்டா அர்ஜுன், போதும் போதும் நிறுத்து. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, டிரான்ஸ்ஃபருக்கு கேட்டிருக்கேன், லீவ் கிடைக்கிறது சந்தேகம் தானே. அப்புறம் என்னடா, இனிமே இங்கே தானே இருக்க போறேன், அப்புறம் என்ன? கங்க்ராட்ஸ் மச்சான், எங்க ஊருக்கே இன்ஸ்பெக்டரா வந்துட்ட. இனிமே நானும் கெத்தா சொல்லலாம் போலயே வெளியே. அப்புறம் என்ன அர்ஜுன் இவ்வளோ லேட்டா வர? இல்லடா, எப்பவும் கிளைண்ட் மீட்டிங்னா காலையிலே இருக்கும், இன்னைக்கு ஈவினிங் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்களா, அது முடிச்சிட்டு வரவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. வர கிளம்பலான்னு கிளம்புறப்ப எல்லா கொலீக்ஸும் சேர்ந்து ஹோட்டல்லே நம்ம சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 1 hour இழுத்துட்டாங்க. அதான்டா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரிடா.
அப்போ வெளியவே சாப்பிட்டு வந்துட்டியாப்பா?
ஆமாண்ணா. சரிடா, ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்கு, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுக்கிறேன். ஓகேவா, காலையில் பார்க்கலாம், பாய். ஓகேங்க சார், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, பாய்.
ஆமாம் அண்ணி, எல்லா வேலையும் முடிஞ்சது. சரி, 2 நாள் ஆச்சுல்ல அண்ணி உங்ககிட்ட பேசி கூட, அதான் பேசிட்டு போகலான்னு வந்தேன். அப்புறம் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டு தூங்கியாச்சா அண்ணி? ஆதி என்ன பண்ணுறான், தூங்கிட்டானா?
ஆமா பிரியா, உன் மருமகன் தானே தூங்குவான் பாரு நல்லா. இப்போ எவ்வளோ நேரம் இவன் பின்னாடியே அலைஞ்சு இப்போதான் தூங்க வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா? உன் மருமகன் நடக்க ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சான், அவனை கையில பிடிக்க முடியலம்மா.
<laughs>
என்னம்மா பிரியா, ஒரே சிரிப்பா இருக்கு போலயே, இவ்வளோ சிரிக்கிற. இரு இரு, இன்னும் கொஞ்ச நாள் தான், நீயும் ஒரு குழந்தைய பெத்தெடுப்பல்ல, அப்ப பாத்துக்கிறேன் உன்னை.
அண்ணி சும்மா இருங்க அண்ணி.
<laughs> நானும் சும்மா தான்டா உன்னை கிண்டல் பண்ணேன். அப்புறம் சந்தோஷ் எங்க?
அவர் உள்ள ரூமில் தான் அண்ணி இருந்தார். நான் கிச்சன்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வெளியே வந்துட்டேன். நான் ரூமில் போய் பார்க்கவே இல்லை. தூங்கிட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல அண்ணி. அப்புறம் ஆதி பர்த்டேக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டீங்களா அண்ணி?
பிரியா, எதுவும் பெருசாலாம் இல்லைடா, இன்னைக்கு தான் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம். அப்புறம் என்ன, பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு கேக் கட்டிங் வச்சுக்கலாம், போதும்.
ம் சரிங்க அண்ணி.
அப்புறம்டா அங்கே எப்படி எல்லாம் நல்லா போதா?
ம் எனக்கு என்ன அண்ணி, எல்லாம் சூப்பராக போகுது.
பிரியா, நான் கேட்டது உங்கள் அக்கா எப்படி நல்லா பழகுறாங்களா?
அவங்க எப்படின்னு நமக்கு தான் தெரியும்ல அண்ணி. அவங்க வேலை உண்டுன்னு அவங்க இருக்காங்க, என் வேலையை பார்த்துட்டு நான் இருக்கேன். அவங்கக்கிட்ட எதுக்கும் நான் போகிறதில்ல. கையில் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா மட்டும் அப்பப்போ குட்டி குட்டி சண்டை வந்துடுது. நானும் அமைதியாக இல்லாமல் எதிர்த்து பேசிடுறேன். பாவம்ல நீ சின்ன பொண்ணு, அதனால் மற்றபடி நான் எதுவுமே அவங்கள கண்டுக்கிறது இல்லை அண்ணி.
அப்படியா, சரிம்மா பிரியா, உனக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி பழகணும்னு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
அண்ணி.
என்ன பிரியா, சந்தோஷ் வந்துட்டாரோ?
ஆமாக்கா, இப்போ தான் வந்தார்.
சரி ஓகேம்மா, நீங்கள் பாருங்க, எனக்கு தூக்கம் வருதுடா, நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரி, ஓகே அண்ணி, பாய்.
என்ன மேடம், உங்கள் அண்ணிக்கிட்ட பேசி முடிச்சாச்சா?
அதெல்லாம் முடிஞ்சது. சரி சார், இவ்வளோ நேரம் ரூமில் அப்படி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ ஓகே.
நானும் நீ வருவ வருவேன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன் பிரியா. வந்து பார்த்தா கிச்சனில் இருப்பேன்னு நினச்சேன். கிச்சனில் போய் பார்த்தா யாருமே இல்லை. சரி வெளியே எது யார்ட்டையாச்சும் ஃபோன் பேசிட்டு இருக்கியோன்னு வந்து பார்த்தா இங்கே உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்க. வேலைலாம் முடிஞ்சா ரூம்க்கு வரலாம்லடி, உள்ளே வந்து உட்காந்து ஃபோன் பேசலாம்ல குட்டிமா.
ஆ பாரா.
ஓய் என்ன?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் ரூமுக்கு வந்து ஃபோன் பேசினா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. அதான் இங்கே வந்து ஃபோன் பேசிட்டு அப்புறமா ரூமுக்கு வரலான்னு பார்த்தேன்.
ஓ மேடம், அவ்வளோ தெளிவாக இருக்கீங்க.
ஆமாம், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நான் தெளிவாக இருந்து தானே ஆகணும்.
பார்க்குறேன்டி, இன்னும் எத்தனை நாள் இந்த தெளிவுன்னு.
ம் பாருங்க பாருங்க.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താലെ പെണ്ണേ സേലൈ നെയ്വേൻ കണ്ണേ.
அப்புறம் குட்டிமா வேற?
வேற என்ன? வேறெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே, என் குட்டிமா மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, ஏதோ லைட்டா வெக்கப்படுற மாதிரிலாம் தெரியுதே. உங்க அண்ணி வேற என்ன கேட்டாங்க?
அது ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் சும்மா ஆதி பர்த்டே பற்றி பேசிகிட்டு இருந்தோமா. அப்போது அண்ணி இன்னும் கொஞ்ச நாளில் நீயும் ஒரு குழந்தை பெற்றுப்பல அப்படின்னு சொன்னாங்களா. அதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஓ, என் பொண்டாட்டி வெக்கத்தின் காரணம் இதுதானோ?
சும்மா இருங்க சந்தோஷ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானாவது வெக்கப்படுறதாவது.
பார்த்துடலாம். அப்புறம் குட்டிமா, உங்க அண்ணி கூட இப்படி சொல்லிட்டாங்கல்ல, ஸோ அதுக்கான வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல. வா வா, நம்மளுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போதான் எந்த வேலையும் இல்லை. அதனால நம்ம ரூமுக்கு போய் பொறுமையாக உட்காந்து பேசலாம் வா.
ம்,
இல்லடி, பொறுமையாக உட்காந்து பேசலாம் அப்படின்னு தானே கூப்பிடுறேன், வா.
நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருக்கலாம் சந்தோஷ். கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அந்த ரூம்லேயே எவ்வளோ நேரம் இருக்கிறது?
அப்புறம் பிரியா, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நீ ஃபீல் பண்ணவும் கூடாது, ஓகேவா?
என்னன்னு முதல்ல சொல்லுங்க.
அது வந்து பிரியா, இப்போ உங்க அண்ணி சொன்னாங்கன்றதுக்காக ரொம்ப சந்தோஷப்படாத செல்லம்.
என்னாச்சு சந்தோஷ்? ஏன் உங்களுக்கு இப்போ குழந்தை வேண்டாமா?
ஏய் லூசு, நான் எப்படி அப்படி சொன்னேன்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ இப்போ இருந்தே ரொம்ப ஆசைப்படாத, கடவுள் எப்போ கொடுக்குறாரோ அப்போ சந்தோஷமா ஏத்துக்கலான்னு சொல்றேன். அதுக்கு நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற?
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லடா, நாம ஆசைப்படுறோம். ஆனா ஒருவேளை ஒரு 2 இயர்ஸ் வரையும் நமக்கு குழந்தை இல்லாம இருந்ததுன்னா நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவல்ல பிரியா, அப்புறம் அது உனக்கும் ஹர்ட் ஆயிட்டே இருக்கும். அதனால தான் சொல்றேன், அதான் நடக்கிறப்ப நடக்கட்டும், கடவுள் எப்போ கொடுக்குறாரோ அப்போ சந்தோஷமா நம்ம ஏத்துக்கலாம், சரியா? அதை நினைச்சு இப்பவே எக்ஸைட்டா இருக்காத, சந்தோஷப்படாத, அதை பத்தி நினைக்கவே நினைக்காத. கடவுள் கொடுக்குறப்ப நம்ம சந்தோஷமா எடுத்துக்கலாம், சரியா?
சந்தோஷ், அப்போது நமக்கு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் குழந்தை நிற்கும்னு சொல்கிறீங்களா?
அப்படிலாம் இல்ல பிரியா, நீ எக்ஸைட்மெண்ட்டா இருக்காதுன்றதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். அதை விட்டுட்டு அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க லூசு.
ஓ
உடனே என் பொண்டாட்டிக்கு மூஞ்சி மாறிடுச்சு. இப்ப சிரிக்க போறியா இல்லையா?
ஓகே,
இப்பதான் என் குட்டிமா கியூட்டா இருக்கான்.
போங்க சந்தோஷ்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் யாரோ சொன்னாங்க எனக்கு வெக்கப்படவே தெரியாதுன்னு. இப்போ
சந்தோஷ் நீங்கள் இருக்கீங்களே.
<laughs> என் பிரியா எப்பவும் அழகுதான். I love you செல்லக்குட்டி.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன்.
இவன் வேற இப்படிலாம் மிரட்டிட்டு போயிருக்கான். நான் இதை வேற யார்கிட்டயும் என்னால் சொல்லவும் முடியல. மாமா கிட்ட சொன்னால் ரொம்ப கோவப்படுவார். ஏற்கனவே ஒரு டைம் காஃபி ஷாப்பில் சண்டை வந்திருக்கு. இவன் 2 மாதம் இல்லாமல் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போ திரும்பியும் வந்து என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறான். நான் யார்கிட்ட சொல்கிறது?
இவன் என்ன படுத்துட்டே அழுதுட்டு இருக்கான்? என்ன இருக்கும் அனு? நம்ம கூப்பிடுறதோட கேட்காம அழுதுட்டு இருக்கான். வீட்ல யாராச்சும் ஏதாவது திட்டிருப்பாங்களோ? அம்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? அனு, என்ன ஆச்சு அனு?
எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தானேங்க இருக்கேன்.
ஏய் விளையாடாத, நான் வரப்ப படுத்துட்டு அழுதுட்டு தானே இருந்தேன். நானும் ரொம்ப நேரமா அனு அனுன்னு கூப்பிட்டுட்டே இருந்தேன், அதனாலதான் வந்து எழுப்புனேன். அழுதுட்டு இருந்துட்டு இப்போ வந்து என்னன்னு கேக்குறேன்.
ஏங்க நானும் அழலாம் இல்லை.
அனு பொய் சொல்லாத.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் மொபைலில் கொஞ்சம் எமோஷ்னலாக ஏதோ சீன் பார்த்துட்டு இருந்தேன்னா அதை பார்த்துட்டே அப்படியே ஃபோனை வச்சுட்டு வந்து படுத்தேன். தூங்குறான்னு ட்ரை பண்ணாலும் எனக்கு அந்த சீனே ஞாபகம் வந்துட்டே இருந்ததா அதான் அழுதுனேன். வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அனு, என்கிட்ட நீ பொய் சொல்லலல்ல?
நான் எதுக்குங்க உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன்?
ஆனா இது நம்புற மாதிரியே இல்லையேடி. ஒரு எமோஷனல் சீனுக்கா இவ்வளோ அழுதுட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லை மாமா, நான் வேற ரூமில் தனியாகவே இருந்தேனா அதனால் அதே ஞாபகம் இருந்துகிட்டே இருந்தது. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, உங்களுக்கு மீட்டிங் எப்படி போச்சு அதை பற்றி சொல்லுங்கள்.
இவ ஆளே சரியில்லை, எதையும் மறைக்கிறா, என்னன்னு தான் தெரியல. ஆ மீட்டிங்லாம் நல்லா தான் போச்சு அனு.
சரி மாமா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, உங்களுக்கு டின்னர் எடுத்து வைக்கிறேன்.
இல்லை அனு, டின்னர்லாம் எதுவும் வேண்டாம். நாங்கள் மீட்டிங் முடியவே லேட் ஆனனால பக்கத்துலேயே ஹோட்டலில் டேபிள் புக் பண்ணாங்களா, அங்கே போய் எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டோம். எனக்கு டின்னர்லாம் எதுவும் வேண்டாமா.
ஓ சாப்பிட்டீங்களா மாமா? சரி, நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
ம் சரி அனு.
ஹோ, இவர்கிட்ட சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அனு என்னடி பண்ணிட்டு இருந்த? அவர் வந்தது கூட தெரியாத மாதிரியா உட்காந்து அழுதுட்டு இருந்திருப்ப. கண்டுபிடிச்சிருவாரு சீக்கிரமா. சரி, எப்படியோ சமாளிச்சிட்டோம். எந்த டவுட்டும் அவருக்கு வரல, அது வரையும் சந்தோஷம். ஆனால் இவர்கிட்ட மறைக்கிறதும் தப்பு. அவன் அப்படி பேசினதை இவர்கிட்ட சொல்லலாமா? இல்லை இல்லை வேண்டாம், இவருக்கு ஏற்கனவே நிறைய கோபம் வரும். சொன்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல.
அனு, என்ன ஆச்சு இவளுக்கு? அனு, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்ல போறியா இல்லையா?
ஏங்க நான் தான் சொல்கிறேன்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு, திரும்ப திரும்ப ஏன் அதையே கேட்டுட்டு இருக்கீங்க?
பின்ன நடி, வந்ததுல இருந்து இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா? நானே இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து லேட்டா வந்திருக்கேன் அனு. எவ்வளவு டயர்டா இருக்கு தெரியுமா? வந்து உங்ககிட்ட கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசலான்னு பார்த்தா வந்ததுல இருந்து இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க.
மாமா ஒன்றும் இல்லைங்க, நான் நார்மலாக தான் இருக்கேன். ஏன் அதுக்கு இப்போ இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க?
அர்ஜுன், இவ இதுக்கே கோவம்னு சொல்றா பாரு. இதுக்கு மேல இவளை இப்படி கேட்டுட்டே இருந்தோம் அவ்வளவுதான், இவ ஒன்னும் சொல்ல மாட்டா. இவளை இவ போக்குலயே போய் கேட்க வேண்டியதுதான். அனு, எனக்கு உன் மேல கோவம்லாம் இல்லடா. நானே ஆஃபீஸ்ல இருந்து அவ்வளோ டயர்ட்ல வந்தேன். உன்கிட்ட கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியா சிரிச்சு பேசலான்னு பார்த்தா வந்ததுல இருந்து இப்படி சோகமா இருந்தா கஷ்டமா இருக்குல்ல. என்னாச்சு அனு? ஏதாச்சும் பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு.
சிரிச்சிட்டேன், போதுமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அனு, நீ என்கிட்ட ஏதாச்சும் மறைச்சினா உன் கண்ணை பார்த்து என்னால் கண்டுபிடிச்சிட முடியும்.
என்ன மாமா நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நிஜமாகவே ஃபோனை தான் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் சிரிச்சிட்டேன்ல, விடுங்க. சும்மா அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இப்படியே உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் சிரிங்களேன்.
போதுமா மேடம்?
ம், இப்போ தான் என் மாமா ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க.
நீ எப்பவும் இந்த மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும் அனு. அது மட்டும்தான் எனக்கு வேணும். அதே மாதிரி உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ இந்த மாமா கிட்ட சொல்லு. உனக்காக நான் எப்பவும் கூடவே இருப்பேன். ம்.
என்ன மாமா நீங்கள் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் எப்பவும் என் கூட தான் இருப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். இதை நீங்கள் சொல்லணும்லாம் அவசியம் இல்லை.
அப்படியா மேடம்? தெரிஞ்சா ஓகே தான். அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் அனு. எங்கள் மேனேஜர் நாளைக்கு லஞ்சுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காரு, போயிட்டு வந்துடலாம்.
ம், ஓகே மாமா, போயிட்டு வரலாம்.
என் அனுக்குட்டிக்கு மாமா மேலே எந்த கோவமும் இல்லை தானே?
நான் எதுக்கு உங்கள் மேலே கோவப்படணும்?
அது இல்லைடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ கேப்ல வந்தல்ல, என் மைண்டு ஃபுல்லாக அங்கே இதுலேயே இருந்தது தெரியுமா, நீ சேஃபாக வீட்டுக்கு வந்துருவியா இல்லையான்னு.
ஷோ, என்ன மாமா நீங்கள்? நான் என்ன சின்ன குழந்தையா? இதுக்கு முன்னாடி கேபில் வந்ததே இல்லையா என்ன? இப்போ ஒரு 3 மந்த்ஸாக தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க. அதுக்கு முன்னாடி வரையும் கேபில் போயிட்டு கேபில் தானே வந்துட்டு இருந்தேன்.
என் அனு எனக்கு எப்பவுமே குழந்தை தான்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
அப்புறம் அனு, அது உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ம், கேளுங்க மாமா.
அது என்னன்னா அனு, நமக்கும் மேரேஜ் ஆகி 1 மந்த் ஆக போகுது. அதான்.
இதில் என்ன மாமா, 1 மந்த் தானே ஆக போகுது, அப்புறம்?
ம் இல்லடா அர்ஜுன், ஒன்றும் இல்லை உனக்கு. நீ இன்னைக்கும் போய் படுத்து தூங்கு. எப்படியும் இவ இப்போதைக்கு நம்ம கேட்டாலும் ஓகே இல்லைன்னு தான் சொல்ல போறா. எதுக்கு வேஸ்ட்டாக கேட்டுட்டு, கேட்டா நம்மளை தப்பாக நினைச்சாலும் நினைக்க சான்சஸ் இருக்கு. வேண்டாம்டா, அவளே என்னைக்கு ஓகே சொல்றாளோ அது வரையும் வெயிட் பண்ணிக்கோ, போய் படு போ.
என்னங்க பார்த்துட்டே இருக்கீங்க? ஏதோ கேட்கணும்னு சொல்றீங்க, என்னன்னு கேளுங்க மாமா.
அது ஒன்றும் இல்லை அனு. சரி, எனக்கு டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
மாமா இப்போவே தூக்கம் வருதா? உடனே தூங்கணுமா?
என்னாச்சு இவளுக்கு இன்னைக்கு இப்படிலாம் கேட்குறா?
மாமா உங்களை தான்.
ஆ இல்லை அனு, என்னன்னு சொல்லு.
அது வந்து மாமா, நீங்கள் வேற டயர்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் உங்களுக்கு ஓகேனா?
ம், எனக்கு ஓகே தாண்டி.
அப்போ ஓகே. சரி மாமா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாமா? மாடியில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வருவோமா? ரொம்ப நாள் ஆச்சு மாமா, நம்ம ரெண்டு பேரும் மாடியில் உட்காந்து பேசி. போயிட்டு வரலாமா?
ம் ம் உட்காந்து பேசுறதுக்கு தான் இவ்வளோ பில்டப் ஆடி. நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். அதானே பார்த்தேன், எப்படிடா இவ இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவான்னு.
என்ன மாமா எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க? போய் உட்காந்து பேசலாமா? இல்லை நீங்கள் டயர்டாக இருந்ததுன்னா தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சே சே, எனக்கு என்னம்மா டயர்டு, வா போய் பேசிட்டு வருவோம்.
ம் ஓகே மாமா, வாங்க போகலாம்.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே.